திமுக பெரிய வாக்கு ஓட்டுலாம் அவங்க வச்சுருக்காங்க. ஆனால் அப்படி இருக்கும்போதே அந்த கட்சியை மீறி இவர் எதிர்கட்சி தலைவராக சட்டசபையில் உட்கார்ந்தார். கிராமங்களில் அந்த அளவுக்கு எம்ஜிஆருக்கு அப்புறம் அதிகமாக ரீச்சான ஒரு நடிகர்னா அது இவர் தான். எல்லாருக்கும் போடும்போது இவருக்கு முக்கியமாக தேவையில்லைன்னு வச்சோம். அப்புறம் அவர் கோவப்பட்டார், கேரவன்லாம் ஒன்றும் வேணாங்க. படம் பண்ணும்போது உண்மையிலேயே அவர் சம்பளத்தை பற்றி எதுவுமே பேசலை. உங்களுக்கு ஒரு படம் பண்ணுறேன், நீங்கள் அவ்வளோ தூரம் கேட்டிருக்கீங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணுறேன். THIRAI MOZHI நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி புரட்சி கலைஞர் captain vijayakanth அவரை பற்றி செய்தி நீங்களே இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி காலையில் திடீர்னு அவர் மறைந்தார், காலமானார், இயற்கை எழுதினார்லாம் சொல்கிறாங்க. ரொம்ப வேதனையாக இருக்குது. இவ்வளோ நாள் இருக்கிறாருங்கிற ஒரு சந்தோஷம் நமக்குள்ளே இருந்தது. மருத்துவமனையில் இருக்கார், நிச்சயமாக சரியாயிடுவார், க்யூர் ஆகிடுவார் அப்படின்னு டாக்டருங்களும் சொன்னாங்க. நமக்கு சொல்லப்பட்ட செய்திகளும் ஒரு மகிழ்ச்சியாகவே இருந்தது. நிச்சயமாக அவர் கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகி நல்லபடியாக வந்துடுவார் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடு இருந்தோம். ஆனால் அன்றைக்கி காலையில் தான் அந்த அதிர்ச்சியான செய்தி, இந்த மாதிரி காலமாயிட்டார் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலேயே வேதனையாக இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டலேருந்து அவர் அங்கே கொண்டு வரதுக்குள்ளே நாங்கள் போய் பார்த்தோம். அங்கே அதுக்குள்ளே அவ்வளோ பெரிய கூட்டம், போலீஸு அவ்வளோ கூட்டம் வந்து அடிச்சுக்கிட்டு தலையில் அடிச்சுக்கிட்டு ஓன்னு கத்துறது, ஆண்களும் பெண்களும் பார்க்கும்போதே ரொம்ப வேதனையாக இருந்தது. இது வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட மறைவுக்கு தான் இப்படி கேள்விப்பட்டவொடனே, இறந்துட்டாருன்னு கேள்விப்பட்டவொடனே அவங்கவுங்க வீட்டிலேருந்தே எல்லோரும் அடிச்சுக்கிட்டு தலையில் அடிச்சுக்கிட்டு அழுதுட்டு ஓடுவாங்க. ஓடின காட்சியெல்லாம் பார்த்தோம். அதே மாதிரி இவருக்கு அந்த கூட்டம் அவர் வீட்டு வாசலில் வந்து நிரம்பி சொல்லி சொல்லி அழுகுறாங்க, கதறி கதறி அழுகுறாங்க. அவர்கிட்ட யார் யார் உதவி பெற்றாங்களோ அவங்கெல்லாம் சொல்லி சொல்லி அழுகுறாங்க. எப்படியெல்லாம் ஒரு ஹெல்ப் பண்ணார், எப்படியெல்லாம் எங்களை பாசமாக பார்த்துக்கிட்டாரு அப்படிங்கலாம் சொல்லி சொல்லி அழுகுறாங்க. திரையுலகத்தில் பணியாற்றினவங்க, அவரோட இணைஞ்சு பணியாற்றின இயக்குநர்கள், நடிகர் நடிகை எல்லாருமே வந்து அவங்கவுங்கள பற்றி, நடிகர் தியாகு அங்கேருந்து கத்திக்கிட்டே ஓடி வர்றாரு. எல்லா நடிகரும் ஒவ்வொருத்தரும் வந்து வந்து அவங்கவுங்களுடைய கருத்துக்களை சொல்கிறாங்க. இயக்குநர்கள்லாம் அவரோட பணியாற்றுந்த பெருமைகளை பற்றி சொல்கிறாங்க. ஒரு சத்யஜோதி தியாகராஜன் அப்படி சொல்கிறார். ஆனஸ்ராஜன் ஒரு படம் பண்ணேன், அப்படி ஒரு சிறப்பாக எங்களுக்கு பண்ணி கொடுத்தாரு. எந்த வித பிரச்சனையும் டென்ஷனுக்கு வராமல் ப்ரொடக்ஷன் மூலாந்து கண்ட்ரோல் பண்ணி கையில் வச்சு செலவு அதிகமாகாமல் லாபம் வர அளவுக்கு எங்களுக்கு பண்ணி கொடுத்தாரு. அவரை மறுபடியும் அந்த படம் முடித்து ரிலீஸ் பண்ணி எங்களுக்கு லாபம் வந்தது. அப்படி போய் நாங்கள் ஃப்ளைட்டில் ஒரு நாள் வரும்போது அவரும் ஃப்ளைட்டில் வந்திருந்தார். பார்க்கும்போது கேட்டார், லாபம் தானே, வாங்கினவங்களும் லாபம் தானே, சந்தோஷம் தானேன்னு எனக்கு கேட்டார்.
இன்றைக்கி எந்த நடிகர் நடித்தா அதோடு போதும், அந்த கம்பெனிக்கு அவங்களுக்கு சம்மந்தம்லாம் போயிடுவாங்க. அதை என்னை கூப்பிட்டு அப்படி விசாரித்தார். அதே மாதிரி தான் இவர் காஜா மொய்தீனும் சொல்கிறார். அப்போ அப்படி ஒரு சிறந்த மனிதர் அவர். எங்களுக்கு படம் பண்ணும்போது உண்மையிலேயே அவர் சம்பளத்தை பற்றி எதுவுமே பேசலை. உங்களுக்கு ஒரு படம் பண்ணுறேன், நீங்கள் அவ்வளோ தூரம் கேட்டிருக்கீங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணுறேன், நீங்கள் எந்த டேரக்டர் வேணால் போட்டுங்க, கதை எனக்கு பிடிக்கணும் அவ்வளோதான், மற்றபடி நான் பண்ணி கொடுக்குறேன்னு 2 படம் பண்ணார். அத்தனை படமும் எங்களுக்கு லாபம், நல்ல வியாபாரமாச்சு, நல்லபடியாக விற்று கொடுத்தோம். அந்த படத்தில் பணியாற்றும் போது சக கலைஞர்களை அவர் பார்த்துக்கிட்ட விதம், எல்லார்ட்டையும் பழகின விதம், இந்த லைட்மேன் கிட்ட அவர் அவ்வளோ அன்பாக பேசுனது எல்லாமே நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் அதை ஒரு சிக்கல்னால அந்த படத்துக்காக இவருக்கு ஸ்பெஷலாக கேரவன்லாம் அரேஞ்ச் பண்ணோம். எல்லாருக்கும் போடும்போது இவருக்கு முக்கியமாக தேவையில்லைன்னு வச்சோம். அப்புறம் அவர் கோவப்பட்டார், கேரவன்லாம் ஒன்றும் வேணாங்க, நடிக்க வந்துட்டோம், காலையில் வரோம், ஃபுல்லாக முடிச்சுட்டு சாயந்தரம் போக போகிறோம், எதுக்கு கேரவன், கேரவனில் போய் உட்காரதுக்கு என்ன வேலை இருக்குது, தயவுசெய்து கேரவன்லாம் வேணாம் அப்படின்னு. இல்லை சார் உங்களுக்கு கேரவன் வேணும் கேப்டன் அப்படிலாம் சொல்லாதீங்க, அது உங்களுக்கு தேவைப்படும்ல, ட்ரெஸ்ஸு மாற்றக்குள்ள, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், முதல்ல கேரவன் எடுங்க, கேரவன் இருந்தால் நான் இங்கேருந்து போயிடுவேன் அப்படின்னு ரொம்ப கோவப்பட்டார். இந்த ப்ரொடக்ஷன்லாம் செலவு முதலாந்து செக் பண்ணார் அவர். எங்களுக்கு அப்படி ஒரு லாபத்தை கொடுக்குற ஒரு நடிகராக இருந்தார். அதே மாதிரி ஆர் உதயகுமார் பேசும்போது அவ்வளோ பெருமையாக சொல்கிறார். ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்ஸுங்களை வந்து நாங்கள் இன்றைக்கி எல்லா இடத்துக்கும் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி இருக்கிறோம், பல படங்கள் பண்ணோம், பேரும் புகழும் வாங்கணும், நீ கார் பங்களாவோட வசதி வாய்ப்போடு இருக்கிறோன்னா அதுக்கு கேப்டன் தான் காரணம், புரட்சி கலைஞர் தான் காரணம். ஆபாவாணன்றவரை வந்து அங்கீகரித்து அவர் மூலம் அரவிந்தராஜிலேருந்து இன்ன வரைக்கும் என்ன ஆர் உதயகுமார்லேருந்து செல்லுமணிலேருந்து அத்தனை பேருமே அங்கீகாரம் கொடுத்து பன்னீர்செல்வன் ஒரு இன்ஸ்டியூட் அது எல்லாருக்குமே பெரிய லைஃப் கொடுத்தவர். ஊமை விழிகள் எங்கள் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பெரிய வாழ்க்கையில் திருப்பு முனை கொடுத்த ஒரு படம். அந்த கதையை எல்லா நடிகர்கிட்டும் நாங்கள் போய் சொன்னோம். நடிக்க நீங்கள் நடித்தா எங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்லாம் கேட்டோம். இன்ஸ்டியூட் ஒன்று பயந்தாங்க, நிறைய செலவு வச்சிருவோம், அதெல்லாம் வேணாம், எங்கள் ப்ரொடியூசரு தாங்க மாட்டாங்கலாம் சொல்லி எங்களை திருப்பி அமிச்ச முன்னணி நடிகர்லாம் பல பேர் உண்டு. ஆனால் இவர் மட்டும்தான் எங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு நல்லபடியாக பேசி அது எல்லாத்தையும் கேட்டு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணார். அவரால் தான் நாங்கள் வெளிப்பட்டோம். ஃபிலிம் இன்ஸ்டியூட்னாலே எல்லோரும் பயந்தாங்க அப்படின்ட்டு ஆர் உதயகுமார் அவரை பற்றி சொல்கிறாரு. அதே மாதிரி செல்வமணி வந்து இந்த படத்தில் நான் நடிக்கிறதுக்கு உளவுத்துறையும் சரி கேப்டன் பிரபாகரன் படத்துலையும் சரி எனக்கு ஒரு வாய்ப்பு வந்தது vijayakanth அவர்களால் தான். அவர் ராவுத்தர் ரொம்ப தயங்கினார். ஏன்னா புது பையனாக இருக்கேன், எந்த அளவுக்கு பண்ணுவேன், எந்த அளவுக்கு சிறப்பாக செஞ்சு கொடுப்போம்லாம் பயந்தார். ஆனாலும் அவர் vijayakanth ஒத்துக்கிட்டார். இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் எப்பவுமே உதவி இயக்குநர்கள் அந்த மாதிரி புது இயக்குநர்கள் தான் அவர் உடனே சப்போர்ட் பண்ணுவார். அவங்களுக்கு கூட இருந்து சப்போர்ட் பண்ணி அவங்களாம் வரட்டும், இதை நம்பி தானே வராங்க, அவங்கள எப்படி விட முடியும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராவுத்தர், நான் பார்த்துக்கிறேன், அவரை ஓகே பண்ணுங்கன்னு சொல்லி செல்லுமணியை ஓகே பண்ணி அந்த புலவங்க சார்பியும் கேப்டன் பிரபாகரன் படம் எடுத்து இன்றைக்கி ஒரு பெரிய லெவலில் நான் அங்கீகாரம் பெற்றிருக்கேன். இன்றைக்கி பெப்சி தலைவராக வந்து இன்றைக்கி அங்கீகாரம் வாங்கியிருக்கேன்னா இயக்குனர் சங்கத்துலேயும் நான் தலைவராக இருந்தேன்னா, செயலாளராக இருந்தேன்னா, அதுக்கெல்லாம் காரணம் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் தான். அவர்களெல்லாம் எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் மறக்கவே முடியாது. இந்த இன்ஸ்டியூட்டு யாருமே மறக்க முடியாது. அத்தனை பேருக்கு பெரிய லைஃப் கொடுத்த ஒரு சாதாரண ஆள் இல்லை. அதே மாதிரி அவர் ஏவிஎம் சரவணன் அவர்கள் சொல்லும்போது கூட அவங்கெல்லாம் வந்து பெரும்பாலுமே ரஜினிகாந்த், கமல்ஹாசன் மாதிரி எம்ஜிஆர், சிவாஜி தான் பேசுவாங்க. அவங்கள வேறு அதுக்கு அடுத்த நடிகர் பற்றி பேச்சே எடுக்க மாட்டாங்க. அவங்கள பற்றி பெருமையாக சொல்கிறதுக்கே தயங்குவாங்க. அவங்கள தவிர வேறு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவங்க சொன்னது இவர் தான். அதுக்கப்புறம் ஒரு நடிகர் சொன்னாங்கன்னா புரட்சி கலைஞர் கேப்டன் அவ்வளோதான். அவருடைய பெருமைகள்லாம் உண்மையிலே அந்த எம்ஜிஆர் நான் பார்த்த வள்ளல் குணம் நான் இவர்கிட்ட பார்த்தேன் அப்படின்னு ஒரு சரவணன் சார் குறிப்பிட்டு சொல்கிறார். அதே மாதிரி எல்லாத்தையும் பழகிறது, அந்த பண்பு, அந்த வள்ளல் குணம், அவரை வச்சு நாங்கள் நிறைய படம் கூட பண்ணலை. ஒரு சில படம் தான் பண்ணோம். ஆனால் அந்த படத்துலேயே அவரோட குணம்லாம் எங்களுக்கு ரொம்ப புரிஞ்சுது. அவருடைய அன்பு, ஒரு மாதிரி பெரியவங்கிட்ட இருக்கிற மரியாதை, அதெல்லாம் நாங்கள் பார்த்தோம். சிவப்பு மல்லி அவரை வச்சு நாங்கள் எடுத்த படம். சேதுபதி ஐபிஎஸ் அவரை வச்சு நாங்கள் பண்ண படம். மாநகர காவல்னு ஒருத்தர், தியாகராஜன் ஒருத்தரை வச்சு ஒரு படம் பண்ணோம். ஒரு சில படங்கள் தான் அவரை வச்சு எடுத்துருக்குறோம். ஆனால் அந்த படங்களில் அவர் பணியாற்றின முறை, எல்லார்கிட்டையும் பழகின முறை, எல்லார்கிட்டையும் அந்த பெரியவங்ககிட்ட இருந்து எல்லார்கிட்டையுமே எங்ககிட்டலாம் ரொம்ப மரியாதையாக அவ்வளோ கௌரவமாக நடந்துக்குவார். இந்த பண்பு, இந்த கேரக்டர், இந்த குணம், இதெல்லாம் நான் எம்ஜிஆர் கிட்ட பார்த்துருக்கேன். அன்பேவா படங்களில் எங்களுக்கு அவர் பணியாற்றும் போது அப்படி. அதே மாதிரி இந்த படத்தில் எம்ஜிஆர் வந்து குறிப்பிட்டு எனக்கு இவ்வளோ சம்பளம் கொடுங்க, எவ்வளோ நாள் கால் ஷீட்டு என்ன அப்படின்னா எங்களுக்கு எந்த தொந்தரவும் பண்ணல. நீங்கள் கால் ஷீட் கேட்குறீங்க, நான் உங்களுக்காக செய்கிறேன்ட்டு வந்து எங்களுக்கு அன்பேவா பண்ணி கொடுத்தாரு. அதே மாதிரி தான் இவர் எங்களுக்கு பண்ண 3-4 படத்துலேயும் அதே மாதிரி தான் நடந்துக்கிட்டார். பெருசாக சம்பளம் கிம்பளம்லாம் கண்டிஷன்லாம் வைக்கலை. நாங்கள் என்ன சம்பளம் கொடுக்குறோமோ நீ கொடுங்க, பரவாயில்ல, நான் பண்ணுறேன் உங்களுக்கு. நீ எப்போ என்னை கூப்பிட்டு நீங்கள் கேட்டிங்களோ அதுவே எனக்கு பெருமை, அதுவே எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டு தான் அப்படின்னு சொல்லி இந்த படங்கள்லாம் நடித்தார். அத்தனை படமும் எங்களுக்கு லாபம் தான், ஹிட்டு தான். வானர் காவல், சேதுபதி ஐபிஎஸ், தர்மதேவதெல்லாம் எங்களுக்கு பெரிய லாபத்தை கொடுத்த படம், பெரிய அளவுக்கு வியாபாரம் ஆன படம். அதே மாதிரி சிவப்புமல்லி ராமநாதன் டைரக்ஷனில் எடுத்தோம். அந்த படமும் எங்களுக்கு பெரிய லாபம், பெரிய ஹிட்டான ஒரு படம். அது மாதிரி ஒரு தன்மையான மனுஷன். அதே மாதிரி வள்ளல் குணம் மட்டும் இல்லை, எம்ஜிஆர்கிட்ட இருந்த, அதாவது மக்களை அரவணைச்சு போகிற, மக்கள் மேலே ஒரு நேசிப்புள்ள ஒரு மனுஷனாக எம்ஜிஆருக்கு அப்புறம் நான் இவர் தான் பார்த்தேன். vijayakanth அவர் தான் நான் பார்த்தேன். எனக்கு தெரிஞ்சு அடுத்து தமிழ்நாட்டுக்கு ஒரு சிஎம் ஆகக்கூடிய தகுதி, முழுமையான ஒரு குணம் அவர்கிட்ட இருந்த அந்த வள்ளல் குணம் எல்லாமே இவர்கிட்ட தான் இருக்குது. நிச்சயமாக இவர் வருவார். அடுத்து எம்ஜிஆருக்கு பிறகு அரசியலில் கண்டிப்பாக அவர் வந்தாருன்னா இவர் சிஎம் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது அப்படின்னு ஏவிஎம் சரவணன் வந்து தன்னுடைய மனதில் நின்ற மனிதன் புத்தகத்திலையும் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தை அவரே வர வச்செல்லாம் வெளியிட்டார். அவரே புரட்சி கலைஞர் vijayakanth அவர்களே வந்து அந்த புத்தகத்தை வெளியிட்டார். அவரை பற்றி கிட்டத்தட்ட ஒரு 5-6 பக்கத்துக்கு அவ்வளோ பெருமையாக குறிப்பிட்டு சொல்கிறார். இவரை யாருமே குறை சொல்ல முடியாது. அதே மாதிரி சின்ன கவுண்டர் படத்தில் நடிக்கிற காலகட்டத்தில் அவுடோரில் நடக்கும்போது நைட் ஷூட்டிங் நடக்கும், காட்டிலலாம் நடந்திருக்கு. அந்த ஷூட்டிங் நடக்கிறப்ப அவர் ரொம்ப கவனம், அவர் நடித்தார், ஆனாலும் அவருக்கு ஒரு விஷயம் கவனமாக இருந்தார். சுகன்யா, நான் வந்து ஹீரோயின் நடித்தேன், என்ன மாதிரி நிறைய ஜூனியர் ஆர்டிஸ்ட் லேடிஸ்லாம் இருந்தாங்க. அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, ஷூட்டிங் முடிஞ்ச அடுத்த டைம் இவங்களை பெண்களை தான் முதல்ல அனுப்பணும், லேடிஸ் ஆர்டிஸ்ட்டை ஃபஸ்ட்டு அனுப்பிச்சிருங்க, பாதுகாப்பாக போய் சேரணும், அவங்க அதில் கவனமாக இருக்கும். டைரக்டர்கிட்டேருந்து ப்ரொடக்ஷன் மேனேஜர்லேருந்து ப்ரொடியூசர் வரைக்கும் சொன்னார். அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை சீக்கிரம் கொடுத்து அவங்கள அனுப்பிவிடுங்க, அவங்க ரொம்ப நேரம் இங்கே இருக்கக்கூடாது, பத்திரமா கொண்டு போய் சேருங்க, எந்த டிரைவர் கொண்டு போகிறோம் அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க அப்படிலாம் சொன்னார். சுகன்யா அவ்வளோ பெருமையாக அவங்கள சொல்கிறாங்க. அவர் கூட இணைஞ்சு நடிச்சார் ராதிகா ரொம்ப பெருமையாக சொல்கிறாங்க, ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன். நான் பல நடிகர்களோட பல ஹீரோங்களோட நடிச்சிருக்கேன். ரஜினிகாந்த், கமல்ஹாசன், சரத்குமார், பெரிய நடிகர் அத்தனை பேர் கூட நான் நடிச்சிருக்கேன். ஆனால் இவரை மாதிரி ஒரு நல்ல மனுஷன் நான் பார்த்ததில்ல. நல்ல மனுஷன், ரொம்ப பண்பானவர், இயல்பானவர். நம்ம பேசிக்கிட்டே இருப்பார். அது அதுக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை, நான் அவங்க கம்பெனிலேருந்து அவர் ப்ரொடக்ஷனில் ராவுத்தர் ஃபிலிம்ஸ்லேருந்து ஏதாவது பிரச்சனை வந்தால் அடுத்த நிமிஷம் அது என்னவோ அதை உடனே பண்ணுவார். அது இண்டஸ்ட்ரிக்குள்ளே ஏதாவது பிரச்சனையாக இருந்தாலும் அதே தான். நடிகர் சங்கத்துக்கு தலைவராக இருக்கும்போது இப்படி தான் நடந்துக்கிட்டார். கரெக்டாக காலைல வருவார், சாயந்தரம் தான் போவார். ஆனால் அதுக்குள்ளே 1000 பிரச்சனை வரும். ஒவ்வொரு நடிகர் பிரச்சனை நான் கண்ணால் பார்ப்பேன். நான் அது அழகாக அதெல்லாம் ஒவ்வொன்றா என்கிட்ட பேசிகிட்டு இருப்பார். ஆனால் ஒவ்வொன்றா அதை கூப்பிட்டு என்ன பிரச்சனை, என்ன சிக்கல், எதனால் வந்தது. அதே மாதிரி நடிகர்கள் சம்பளம் கரெக்டாக கிடைக்கலன்னா நடிகர்கள் புகார் கொடுத்தா அந்த ப்ரொடியூசர்கிட்ட போய் வர வச்சு அவங்கள பேசி அவங்களுக்கான நடிக்க வர்றதே சம்பளத்துக்காக தாங்க, அதுக்காக தானே அவங்க பொழப்பே இருக்குது, நீங்கள் அதையும் கொடுக்கலன்னா எப்படி அது என்னவோ அதை செட்டில் பண்ணுறது ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்குமே பொதுவாகவே பேசுவார். யாரோட விரோதம் இல்லாமல் இவருக்கு சேர வேண்டிய பணத்தையும் வாங்கி கொடுப்பார். அதே மாதிரி அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய காலச்சிட்டு கொடுக்க வைப்பார். அப்படி ஒரு மனுஷன். நடிகர் சங்க காலகட்டத்திலலாம் அந்த நடிகர் சங்கம் பெருசாக வளர்ந்தது, கடன்கள்லாம் கட்டந்து அவருடைய காலகட்டம் தான். நாங்கள்லாம் கூட இருந்தோம். நட்சத்திர கலை விழா நடத்தும் போதெல்லாம் நாங்கள் அத்தனை நடிகரும் கூட போய் அவ்வளோ பத்திரமா கூட்டிகிட்டு போவார், அவ்வளோ பத்திரமா கூட்டிகிட்டு வருவார். அங்கே ரூம் போடும்போது கூட எல்லார்ட்டையும் சொல்லுவார், ஜாக்கிரதையாக பார்த்துங்க, யார் யார் எந்த ரூமு, யார் யார் ஃபாலோ பண்ணணும், அது அதுக்கு ஒரு மேனேஜரை போட்டு அது உங்கள் பொறுப்பு. அவங்க பத்திரமா இங்கே எப்படி கூட்டிகிட்டு வந்தீங்களோ அதே பத்திரமா அவங்க வீட்டுக்கு போய் சேரணும். அதேமாதிரி ஹோட்டல் இருக்காங்கன்னா நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிடுங்க, அவங்களுக்கு எந்த சிக்கலும் ஹோட்டலில் வரக்கூடாது, சாப்பாடு பிரச்சனை எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துங்கலாம் சொல்லுவார். டிரைவருங்கிட்ட கூட சொல்லுவார், அவங்கள ஜாக்கிரதையாக கொண்டு போய் சேருங்க, ஜாக்கிரதையாக கூட்டி எப்படி கூட்டின்னு வரீங்களோ அதே மாதிரி பத்திரமா போகணும்னு சொல்லுவார். அப்படி ஒரு மனுஷன். அதே மாதிரி இப்போ அந்த நிகழ்ச்சிக்கு போய் கலந்துக்கிறோம், நாங்கள் கிளம்பி போய் மொத்தமாக இறங்குறோன்னா அதுக்கு முன்னாடி டிரைவருக்கு கூப்பிட்டு சொல்லு, நீங்கள் முதல்ல சாப்பிட்ருங்க, ஏன்னா உடனே கிளம்புறோம்னாக்கா நீங்கள் தான் சீக்கிரம் கிளம்ப வேண்டியது வரும், அதனால் நீங்கள் சாப்பிடாம வந்துடாதீங்க தயவு செஞ்சு, நாங்கள் அவசரத்தில் அதை மறந்து கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லுவார். இந்த குணம்லாம் புரட்சி தலைவர்கிட்ட தான் இருக்கும், எம்ஜிஆர் கிட்ட தான் அந்த குணம் உண்டு. எங்கேயுமே அவர் ஒரு விழாவுக்கு போகிறாருன்னா எம்ஜிஆர் ஃபஸ்ட்டு டிரைவரை போய் முதல்ல சாப்பிட்ருங்கன்றவார், அதுக்கப்புறம் தான் இவர் போய் சாப்பிடுவார். ஏன்னா நான் விழா முடிஞ்சு டக்குன்னு நம்ம அந்த அவசரத்தில் கிளம்பிவிட்டு அவங்க சாடாமல் போய்டும். அதே குணத்தை ஃபாலோ பண்ண. அதே மாதிரி விஜயகாந்துக்கிட்ட அந்த குணம் உண்டு. ஏன்னா எம்ஜிஆர் முழுக்க முழுக்க ஃபாலோ பண்ணவர். அவருக்கு கேட்ட கதைங்களாகட்டும், நடித்த படங்களாகட்டும், அவர் படத்தில் வச்ச வசனமாகட்டும், பாடல் காட்சிகளாகட்டும், எல்லாமே அவர் வந்து அவரை ஃபாலோ பண்ணவர் தான். அவர் மதுரையிலேயே வந்து எம்ஜிஆரோட ரசிகர் மன்றத்தோட தலைவராக இருந்தவர் தான். எல்லா அரசியல் தலைவரோடும் தொடர்பு கொண்டவர். புரட்சி தலைவி ஜெயலலிதாவோடும் தொடர்பு உண்டு, அதே மாதிரி கலைஞரோடும் தொடர்பு உண்டு. கலைஞருக்கெல்லாம் விழா எடுத்தவர். இங்கே பீச்சில் விழா எடுத்து தங்கப்பேனாலாம் கொடுத்து பெரிய கௌரவப்படுத்தினார். இவருடைய திருமணத்துக்கெல்லாம் கலைஞர் தான் வந்து அந்த திருமணத்தை நல்லபடியாக நடத்தி வச்சவர். அதே மாதிரி புரட்சி தலைவரோடு நான் தலைவியோடு நல்லா பழக்கம். அதே மாதிரி புரட்சி தலைவரோடு அவருக்கு ஒரு கான்டாக்ட். ஏன்னா அவர் மேலே ரொம்ப பாசம் அவருக்கு. எம்ஜிஆர்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய குணம், அவர் என்ன செஞ்சார் அதெல்லாம் இவர் செஞ்சார். 4 பேர் கஷ்டம்னா நம்ம உதவணும், அவங்க வேதனை என்னவோ அதை தீர்க்கணும், அவங்க கேட்காமலே அவங்க முகத்தை பார்த்தா புரிஞ்சு செய்யணும். அதெல்லாம் அவர்கிட்ட இருந்து தான் நான் கற்றுக்கிட்டுன்னு vijayakanth சொல்லுவார். இதை தான் சத்யராஜன் சொல்லுவார். அவர் வந்து எம்ஜிஆர் எப்படி எனக்கு நான் பார்த்த வரைக்கும் திரையுலகத்தில் எம்ஜிஆருக்கு அப்புறம் நான் பார்த்த இன்னொரு எம்ஜிஆர் அதெல்லாம் புரட்சி கலைஞர் captain vijayakanth தான் சொல்லி சத்யராஜ் சொல்லுவார் அடிக்கடி. அவருடைய படங்கள் முழுக்க நான் வில்லனாக நடிச்சிருக்கேன். வில்லன் நடிக்கும்போது அவ்வளோ, அதாவது அவர் பீக்கில் இருக்கார், நான் இப்போ தான் ரெடி ஆகி வந்து நான் ஒரு ஒரு படத்துலையும் வில்லனாக சின்ன சின்ன கேரக்டராக பண்ணிட்டு வந்து தான் மெயினாக வந்தேன். ஆனாலும் அந்த ஆரம்பத்திலேருந்தே கடைசி வரைக்குமே என்கிட்ட அவ்வளோ அன்பாக அனுசரணையாக நடந்துக்கிட்ட ஒரு மணி. என்கிட்ட மட்டும் இல்லை, எல்லா நடிகர்களோடு இருப்பார். குள்ளமணிலேருந்து அத்தை நடி குள்ளமணிக்கெலாம் அவருக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. நிறைய கஷ்டங்கள் சிரமங்கள் கல்யாணத்துலேருந்து அவருடைய டெத்து வரைக்கும் அவருக்கு ஹெல்ப் பண்ணிலாம் பண்ணவர் அவர். அதேமாதிரி இப்போ நிறைய நடிகர்கள் இன்றைக்கி பாதிக்கப்பட்டு இறந்து போகிறாங்கல்ல. இந்த இப்போ கூட போண்டாமணின்னு ஒருத்தர் இறந்து போயிட்டார், சிந்து நேரம். இது மாதிரி இவங்க பாதிச்சாங்கனாக்கா அவங்களுக்கு உடனடியாக அவங்களுக்கு என்ன உதவியோ அதை உடனடியாக போய் செய்கிறவர் அவர் தான். ஃபஸ்ட்டு உடனடியாக செஞ்சிருவார். இப்போ பாருங்கள், இது போண்டாமணி ரொம்ப முடியாமல் ஆஸ்பத்திரியில் சீரியஸாக இறந்துட்டார். இந்த குழந்தைங்க படிக்க வைக்கணும், குடும்பமே ரொம்ப கஷ்டத்துல கேள்விப்பட்ட உடனே உடனடியாக 1 லட்சம் அவங்களுக்கு போய் சேர்ந்துருக்கு. அந்த தேமுதிக கட்சி சார்பில் vijayakanth சார்பில் போய் அந்த 1 லட்சம் போய் சேர்ந்தது. சேர்ந்தது மட்டும் இல்லை, என்ன கேட்குறாங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கு என்ன கடன் இருக்குது, என்ன பிரச்சனைக்கு சொல்லுங்கள், அதில் என்ன நான் எங்களால் உதவி பண்ண முடியும் நாங்கள் பண்ணுறேன்னு கேட்டு அமைச்சிருக்காங்க. அவர் என்ன இருந்து என்ன செய்கிறாரோ அது அந்த அம்மாவும் பிரேமலதாவும் அதுக்கான வேலையை தான். அவர் என்னென்ன உதவிகள் செஞ்சாரோ, எப்படி புரட்சி தலைவர் வீண் ஜானகி அதே மாதிரி தான் பிரேமலதாவும் இருக்காங்க. கணவர் மேலே அவ்வளோ பாசமானவங்க, அவ்வளோ அன்பானவங்க. அவரை அவ்வளோ பத்திரமா ஜாக்கிரதையாக எவ்வளோ காப்பாற்றி எல்லா முயற்சியும் பண்ணி அவங்களால முடியாமல் போச்சு. இன்றைக்கி அவங்கெல்லாம் ஒவ்வொன்று கதறது அழுகுறதுலாம் பார்க்கும்போது நமக்கே ரொம்ப வேதனையாக இருக்குது. ஜனங்க பார்க்குற ரசிகர்களே அந்த தேமுதிமுக தொண்டர்கள்லாம் அப்படி கத்துறாங்க, கதறாங்க. அவ என்னமோ ஒரு எங்கள் தெய்வமே தெய்வம் அவங்க கத்துறதே அவர் பேர் சொல்லி கூட கேப்டன் கூட சொல்ல, vijayakanth கூட சொல்லலாம், தெய்வமே தெய்வமேன்னு சொல்லி தான் கத்துறாங்க. அப்படி ஒரு அவர் மேலே அவ்வளோ பாசமும் அவ்வளோ ஒரு அன்பும் அவர் மேலே வச்சுருக்காங்க. அது இப்போ நம்ம பார்க்குறோம், வயசான பாட்டியிலேருந்து பெண்கள்லேருந்து ஆண்கள்லேருந்து சின்ன பசங்கள்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து அத்தனை பேர் வந்து அன்றைக்கி இந்த கியூவில் நின்று அவர் பார்க்க வர்ற கூட்டத்தை பார்த்தாலே நமக்கு தெரியுது அவர் எல்லாருடைய அன்பையும் பெற்றிருக்காரு. எந்த அளவுக்கு அவர் பெரிய அளவுக்கு ரீச் ஆகியிருக்காரு. அதுவும் அந்த கிராமங்களில் அந்த அளவுக்கு எம்ஜிஆருக்கு அப்புறம் அதிகமாக ரீச் ஆன ஒரு நடிகர்னா அது இவர் தான். அவரோட எனக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது. அவருடைய படங்களில் சத்ரியன்னு ஒரு படம் நான் பணியாற்றினேன். அந்த காலகட்டத்தில் தான் அவரோட நெருங்கி பழகுற வாய்ப்பெல்லாம் எனக்கு கிடைச்சிது. அப்போ தான் அவர் அந்த அரசியல் விஷயங்களை நான் பேசுகிறாரு. அவர் கலைஞரை பற்றி, புரட்சி தலைவி அம்மாவை பற்றி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பற்றி, எல்லாரை பற்றியுமே அவங்க கேரக்டர், அவங்க குணம், அவங்களுடைய பண்பு எல்லாத்தையுமே கலந்து பேசிகிட்டு இருப்பார். ஷூட்டிங் நடக்கும், அதாவது பெரிய மார்க்கெட் செட்டு போட்டு ஒரு ஃபைட்டு பொன்னம்பலத்துக்கு அவருக்கும் ஃபைட் சீன், வீனஸ் ஸ்டுடியோ. இப்போ அந்த வீனஸ் ஸ்டுடியோ இல்லை, ஆழ்வார்பேட்டில். அங்கே தான் அங்கே ஷூட்டிங்குக்கு அங்கே ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க, உட்காந்து பேசிகிட்டு இருப்பார். நான் தான் கூடவே இருப்பேன், நைட் ஃபுல்லாக கூடவே அவர் கூட தான் இருந்தேன். நீங்கள் பார்த்துங்கிட்டார். கே கே சுபாஷ் தான் டைரக்ஷன் அந்த படம். மணிரத்னமும் ஆலயம் ஸ்ரீராம் இணைஞ்சு நடித்து இணைந்து தயாரித்த முதல் படம் அந்த படம் சத்ரியன். அப்போ தான் அவர் அரசியலுங்கிறது மனசு விட்டு பேசுகிறார், கட்சியை ஆரம்பிக்கிறார் அந்த விஷயத்தெல்லாம் அவர். ஏன்னா இவங்க இருக்கும்போது எதுவும் தொடங்குறதுக்கு தயங்கினார். அதுக்கப்புறம் பார்த்தா தைரியமாக ஒரு கட்சியை ஆரம்பித்து தைரியமாக அவங்களை எதிர்த்தே வந்தார். அந்த கலைஞருக்கு அவருக்கு முதலே வந்தது. அவங்களோட முதல்ல கூட்டணி வச்சுருந்தார். அதுக்கப்புறம் இந்த அம்மாவோட கூட்டணி வச்சு நிறைய சீட்டுங்கள்லாம் இது பண்ணார். பெரிய வரலாறு என்னன்னா, கலைஞர் உயிரோடு இருக்கும்போதே திமுக பெரிய வாக்கு ஓட்டுலாம் அவங்க வச்சுருக்காங்க. ஆனால் அப்படி இருக்கும்போதே அந்த கட்சியை மீறி இவர் எதிர்கட்சி தலைவராக சட்டசபையில் உட்கார்ந்தார். அந்த அம்மாவுக்கு எதிராக கலைஞர் இருக்கும்போதே இவர் எதிர்கட்சி தலைவர் ஆகிறாருன்னா அதெல்லாம் பெரிய வரலாறு. கட்சி ஆரம்பித்து குறுகிய காலத்திலேயே அவர் சட்டசபைக்கு உள்ளே வந்தார், எம்எல்ஏ ஆனார். அது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சி தலைவராகவும் ஆனார், பெரிய அரசியல் தலைவரானார், எல்லாருக்கிட்டையும் பெரிய அங்கீகாரம்லாம் வாங்கினார். அவர் அரசியலுக்கு வந்தது காரணமே அரசியல் தலைவர் தான் காரணம். ஏன்னா அவர் கொஞ்சம் தயங்கினார், அரசியல் வர்றது கூட தயங்கினார். ஆனால் வர வச்சுட்டாங்க அவரை. அவர் திரையுலகத்தில் அவருக்கு நிறைய இடைஞ்சல்லாம் கொடுத்தாங்க. சில அரசியல் தலைவர் யாருன்னு நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேணாம், ஏன்னா உங்களுக்கு தெரியும் யார் யார் அவருக்கு இடைஞ்சல் பண்ணாங்க. அவருடைய வளர்ச்சி இருக்குல்ல, சினிமாவில் அவர் எடுக்கிற பேரும் புகழும் கிட்டத்தட்ட எம்ஜிஆர் மாதிரி ஒரு அளவுக்கு ரீச் ஆகிறாருன்னு அது தடுக்கணுன்றதுக்காக எல்லாம் முயற்சி பண்ணி அவருடைய படங்கள் ஓட விடாமல் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய படப்பெட்டியெல்லாம் வந்து தேட்டருக்கு போகும்போது இடையில மறைச்சி அந்த படப்பெட்டியெல்லாம் பிடுங்கி தகராறு பண்ணதால தான் அவர் இல்லை இல்லை நம்ம அரசியலுக்கு வந்தால் தான் நம்மளை காப்பாற்றிக்க முடியும் அப்படின்னு துணிச்சலாக இறங்கினார். அவங்களாம் ஏற்று நின்னார், அவங்களெல்லாம் தோக்கடிச்சு ஜெயிச்சு வந்தார். அதுக்கப்புறம் கல்லூரி ஆரம்பித்தார். அந்த கல்லூரியில் கூட ஏழை மாணவர்களுக்கெல்லாம் ரொம்ப சலுகை கொடுத்து அவங்கெல்லாம் படிக்கிறதுக்கு பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணார். அதில் இலவச உணவெல்லாம் அவர் கொடுத்துருக்காரு. அது மாதிரி ஒரு ஒரு நடிகராக, ஒரு கலைஞராக, அது மட்டும் இல்லாமல் ஒரு மனிதநேயமிக்க மனிதராக, ஒரு வள்ளல் குணம் கொண்ட மனிதராக, நல்ல பேரும்புகம் எடுத்த ஒரு மாமனிதர் இன்னைக்கு நம்முடைய இல்லைங்கிறது ரொம்ப வேதனையாக இருக்குது. இன்றைக்கி அவருடைய இப்போ சொல்கிறாங்க, நாளைக்கு தான் அவருடைய இது அடக்கம் பண்ண போகிறாங்க. அது கூட அவருடைய தேமுதிக அலுவலகத்தில் தான் அவர் அடக்கம் பண்ண போகிறாங்கன்னு சொல்லி செய்தி வந்திருக்கு. ஆனால் கூட்டம் அவ்வளோ நெரிசலாக இருக்குது. வீட்டாண்டியும் அந்த கூட்டம், அதே மாதிரி அவருடைய அலுவலகத்தையும் அவ்வளோ கூட்டம். ரொம்ப வேதனையாக இருக்குது. இப்பேற்பட்ட ஒரு மனிதர், அவர் நடித்த படங்கள்லாம் இன்னும் கண்ணு முன்னாடியே நிற்கிது. அவர் நடித்த ஒரு ரொம்ப மிகச்சிறந்த படங்கள்னு சொல்லணும்னா ஊமையழகிகள் ஆகட்டும், புலன் விசாரணை ஆகட்டும், கேப்டன் பிரபாகரன் ஆகட்டும், அவ்வளோ சிறந்த படங்கள். வல்லரசு எல்லாம் அற்புதமான படங்கள். மாநகர காவல், சத்திரியன் எல்லாம் அப்படி கொண்டாடப்பட்ட ஒரு படங்கள். இன்னொரு வரலாறுனா 100வது படம் எந்த நடிகருக்கும் ஓடலை. அவர் படம் 100வது படம் கேப்டன் பிரபாகரன் பெரிய ஹிட்டான ஒரு படம், பெரிய வசூலை கொடுத்த ஒரு படம். பல கலைஞர்களை சினிமாக்குள்ளே அறிமுகப்படுத்தினவர் இவர் தான். அந்த மன்சூர் அலிகான்லாம் இவர் தான் சினிமாவில் கொண்டு வந்து அறிமுகப்படுத்தினார். பல நடிகை நடிகைகள்லாம் கொண்டு வந்து அறிமுகப்படுத்தினது இவர் தான். பூந்தோட்ட காவல்காரன் இவருடைய படம் இன்றைக்கும் ஃபிலிம் இன்ஸ்டியூட் மாணவர்களுக்கு பாடமாக வைக்கப்பட்டு பல வகையில் இன்ஸ்டியூட் மாணவராக இருக்கட்டும் எல்லாமே. அது மட்டும் இல்லை, அவர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அவர் பட கம்பெனி ஆரம்பிக்கும் போது வெறும் படம் எடுக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணல, தன்னை தேடி வந்தவங்களுக்கு அத்தனை பேர் உதவி செய்கிறதுக்காகவும் அந்த அளவுக்கு தான் பயன்படுத்தின ஒரு மாமனிதர். மனிதநேயமிக்க அந்த மாமனிதர் இன்றைக்கி நம்முடைய இல்லைங்கிறது ரொம்ப வேதனையாக இருக்குது, ரொம்ப வருத்தமாக இருக்குது. மறுபடியும் அவர் எப்போ மறுபடியும் நம்ம பார்க்க போகிறோம், எப்படி மறுபடியும் அவர் மீண்டும் எப்போ பிறந்து வரப்போகிறாரு, அந்த வேதனை தான் நமக்கு நிறைய இருக்குது. இப்படி ஒரு அற்புதமான ஒரு கலைஞர் நம்மக்கிட்ட இப்படி தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம், நடிகர் திலகத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு அற்புதமான ஒரு கலைஞர் நம்மளை விட்டு இன்னைக்கு மறைஞ்சிட்டாருங்கிறது வேதனையான ஒரு செய்தி. அவருடைய செய்திகள் வந்து இப்போ நான் சொன்னதே ரொம்ப குறைவு தான். நிறைய வரலாறு இருக்குது அவருக்கு, நிறைய விஷயங்கள் வெளியே வராமலே போயிருக்கு. நிறைய அவர் வெளியே சொல்லாமலே நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்காரு. அப்பேற்பட்ட மனுஷன் இப்படி ஒரு சூழ்நிலை அவருக்கு வரும் தெரியல. அவர் உடல்வாக கூட திடகாத்திரமாக தான் இருக்குது. சண்டை காட்சியெல்லாம் அவருக்கு அவ்வளோ சந்தோஷமாக ஃபைட் பண்ணுவார். அப்படி உடம்புலாம் வச்சுருந்தார். அவ்வளோ ஒரு ஆஜான பாகவான ஒரு தோற்றம் உள்ள ஒரு மனுஷன். அவர் திடீர்னு இப்படி உடல் நாம் ஆகி இப்படி ஆகுவார் நம்ம யாரும் எதிர்பார்க்கல. எதிர்பார்க்காத இந்த இழப்பு, பேரிழப்பு இண்டஸ்ட்ரிக்கு மட்டும் இல்லை, தமிழக மக்கள் மட்டும், தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்குமே தான் அது பெரிய இழப்பு. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.